ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான சில ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் கேள்வி, உலகின் கூரை என்று அழைக்கப்படும் பாமீர் முடிச்சு இமயமலையின் எந்த பகுதியில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ வடபெரும் சமவெளிகள், ஆப்ஷன் பி வடக்கு மலைகள், ஆப்ஷன் சி தீவுகள், ஆப்ஷன் டி தீபகற்ப பீடபூமிகள். உலகின் கூரை என்று அழைக்கப்படும் பாமீர் முடிச்சு இமயமலையின் எந்த பகுதியில் அமைந்துள்ளது? சரியான பதில் வடக்கு மலைகள். அடுத்த கேள்வி, காலநிலை என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் சுமார் எத்தனை ஆண்டு சராசரி வானிலையை குறிப்பதாகும்? ஆப்ஷன் ஏ 20 முதல் 25 ஆண்டுகள், 30 முதல் 32 ஆண்டுகள், 25 முதல் 30 ஆண்டுகள், 30 முதல் 35 ஆண்டுகள். காலநிலை என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் சுமார் எத்தனை ஆண்டு சராசரி வானிலையை குறிப்பதாகும்? சரியான பதில் 30 முதல் 35 ஆண்டுகள். இன்னைக்கான கடைசி கேள்வி, இந்திய அரசின் தலைமை சட்ட ஆலோசகர் யார்? ஆப்ஷன் ஏ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, ஆப்ஷன் பி மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர், ஆப்ஷன் சி மத்திய சட்ட அமைச்சர், ஆப்ஷன் டி குழு செயலாளர். இந்திய அரசின் தலைமை சட்ட ஆலோசகர் யார்? சரியான பதில் மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர்.